ஐயா வணக்கம். இன்னைக்கு நம்ம Keshavan TV Tamil சேனலுக்கு சார் மனோகரன் அவர்களை நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம். ஜீவ ஜோதி ஜனசேவா அறக்கட்டளை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஊரில் இருக்கிற பொதுமக்களுக்கு தினந்தோறும் வந்து வயிறு நிறைய உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சில துறவியை வந்து முன்னிறுத்தியும் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து வள்ளலார். அதை பற்றி நான் அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சொல்லுங்க.
என் பேர் மனோகரன். நான் வந்துட்டு 23 வருஷமா டிராவல் ஏஜென்சி நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்போ கடந்த 3 வருஷமா வந்துட்டு வள்ளலாருக்கு வந்துட்டு ரெகுலரா கஞ்சி கொடுக்கணும். மாதத்துக்கு 2 முறை வந்துட்டு கண்ணுக்கு வந்து மருந்து விடுறது. கலிக்கம் என்ற, அதாவது கண்ணில் மருந்திட்டு நோய் தீர்க்கும் முறை. அந்த மாதிரி வந்து கண்ணில் மருந்து விடுறதுனால வந்துட்டு உடம்புல இருக்கிற எல்லா நோயும் குணமாகன்றதுனால பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க. அந்த ஊர் இங்கே வந்ததெல்லாம் வந்து 3 விஷயம் கவனிச்சேன். ஒன்று, ஒரு 3 துறவிகளை வச்சுருக்காங்க. அவங்க யார்? ஆனால் இது வரைக்கும் நானும் பார்த்ததில்லை, முத முறையாக பார்க்குறேன். ஆனால் பொதுமக்களும் வந்து உணவு வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க முதல்ல அவங்க யார்? இவர் யார்? அவரை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இவர் வந்து நந்தனாரியா இவரு. இவர் வந்துட்டு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர் இவரு. இவர் வந்து கோயிலுக்குள்ளேயே விடக்கூடாது அப்படின்றதுனால வந்து ரொம்ப இது பண்ணியிருந்தாங்க. சிதம்பரம் கோயில்ல வந்து இவர் வழிபட போகும்போது நந்தியே விலகி அவருக்கு வந்து ஐயனுக்கு வந்து காட்சி அளித்தார்.
துறவி ரவிதாஸ் இவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இவர் வந்து துறவி ரவிதாசர் இவரு. இவர் 650 வருஷத்துக்கு முன்னாடி வந்து வாழ்ந்தவர். இவருடைய பாடல்கள் வந்து இவர் செருப்பு தைக்கிற தொழிலாளி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு செருப்பு தைச்சிக்கிட்டே வந்துட்டு ஒரு பாடல்களை வந்து நல்லா இனிமையாக பாடுவார் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. அவர் பாடும்போது வந்துட்டு மீராபாய் இவங்கெல்லாம் வந்துட்டு இவங்களுடைய தாசராகியிருக்காங்க ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. இவர் வந்து இஸ்லாமியர் வந்துட்டு இவர் மதம் மாற்றத்துக்காக வரும்போது இவருடைய பாடல்கள் இவர் வந்துட்டு வலிமையாக இருந்து அவங்கள வந்து நம்ம இந்து மதத்துக்கு மாற்றிருக்காரு.
இப்போ நீங்கள் சொல்றீங்க இவங்களாம் பட்டியல் இனத்தர் சமூகத்தை சேர்ந்தவங்க. ஆனால் இவங்களுடைய சாமி பக்தி கொண்டு இருந்தாங்க. இன்னைக்கு இவங்க சிலை காட்டும் கோயில ஒரு வாய்ப்பு இருக்கா? வைக்க முடியுமா?
வச்சிருக்காங்க. 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள்ல ஒருத்தர், இவங்க எல்லாமே வந்துட்டு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவங்களும் இருக்காங்க. அவங்களே கோயில்ல வச்சு வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கோம் இன்ன வரைக்கும் நம்ம.
இன்னைக்கு வர ஏன்னா இந்து மதத்துல வந்து பட்டியலின சமூக மக்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பம் என்பது இன்னைக்கு உடையுது நம்ம ஐயா மூலியமா. ஏன்னா வந்து உள்ள வந்து பட்டியலினத்த சமூக சேர்ந்த நாயன்மார்களை நம்ம வச்சு வழிபட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம இந்த சேனல் மூலயமா நம்ம சமூகத்துக்கு சொல்ல விருப்பம் ஐயா.
ஆழ்வார்களா இருக்காங்க ஐயா அதுல.
ஆழ்வார்களும் இருக்காங்க.
ஆழ்வார்களா இருக்காங்க.
இவரை பார்க்கும்போது ஒரு இத்தனை பட்டியலின சமூகம் சொன்னீங்க. ஆனால் இவரை பார்க்கும்போது தோற்றமே நமக்கு தெரியுது, உயர்ந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு மாதிரி. இவர் யாரு?
இல்லையா, இவர் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் தான் இவரு. இவர் பெயர் வந்து என் பேர் வந்து முனுசாமி இவரு. இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நந்தனார்ன்ற பெயர்ல வந்துட்டு நிறைய கல்வி அறக்கட்டளை நடத்தியிருக்காரு. திராவிட கழகத்திலிருந்து வந்தவர் இவர். 34 வருஷம் வந்து சட்டப்பேரவையில வந்துட்டு இவர் இது பண்ணியிருக்காரு.
திராவிட காலத்துல இருந்து ஆன்மீகமா?
ஆன்மீகம்.
ஆனா இவரை பத்தி நம்ம யாரும் இங்கேயும் படிச்ச கூட இல்லையே.
இருக்காருயா. இவர் வந்து எல்லா கல்வி நிறுவனம் நடத்தி பண்ணி.
இது நீங்க பர்டிகுலரா ஒரு 4-5 பேர் மட்டும் வச்சிருக்கீங்க.
ஆமா ஐயா, இப்போ இவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, கடநிலையில இருந்து உயர்ந்து வந்தவங்க வந்துட்டு 63 நாயன்மார்கள்ல வந்துட்டு 46 பேர் வந்துட்டு பட்டியலினத்தை சேர்ந்தவங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட பேர்களை வந்துட்டு நம்ம வந்து இதில் முன்னாடி கொண்டு வந்திருக்கோம். நந்தனாறு, கண்ணப்ப நாயனார், திருநீலகண்ட நாயனார், ஆதிபத்த நாயனார், திருக்குறிப்பு நந்தர்.
ஆமா, அவங்களோட தொழில் கூட வந்து குயவர், வேடர், தோல் வியாபாரம் பண்றவங்க, சலவை தொழில் பண்றவங்க, பழங்குடி மக்கள்.
குலத்தொழில்.
இன்னைக்கு என்னடான்னா உயர்ந்த இருக்காங்க இந்து மதம் அப்படின்னு ஒண்ணு ஒரு கட்டளை மாதிரி போட்டுட்டு வச்சிருக்காங்க.
கொண்டு வந்து.
உண்மையா நல்ல விஷயங்க ஐயா. இதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பா கொடுத்துருக்கீங்க. ஐயா சொன்னதுல இருந்து நம்ம ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோ. என்னன்னா, இந்து தர்மத்துல வந்து ஏற்றத்தாழ்வு இல்லை. இதுக்கு ஒரு முக்கிய உதாரணமா என்னன்னா, நம்ம வேதம் வந்து நம்ம வேதத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்து தர்மம். இந்த வேதத்தை வகுத்து கொடுத்தது யார் அப்படின்னா வியாத வியாசர். இவர் யார் அப்படின்னா மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர். யார் எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க அப்படின்னு இந்து மதம் என்னைக்கும் பார்த்ததே, இந்து தர்மம் பார்த்ததே கிடையாது. யாரு என்ன சொல்றாங்க, அவங்களுடைய கருத்து எந்த அளவுக்கு உயர்ந்ததா இருக்குது, அதை மட்டுமா அடிப்படையாக கொண்டு நம்மளுடைய தர்மம் வாழ்ந்துட்டு இருக்குது. நன்றி. இது Keshavan TV Tamil.